அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எல்லாத்துக்குமே பிடித்தமான ஒரு தலைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கும் இது பிடித்தமான ஒரு தலைப்பு, காதல். அதிலும் அந்த காதல் தோன்றுவதற்கு முன்னால் ஒரு இரண்டு வட்ட மனநிலை இருக்கும் பாருங்கள், வேறுபட்ட மனநிலை, ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு பருவம் இருக்கு இல்லையா, விடலை பருவம். அந்த பருவத்துக்கே உரிய காதலைத்தான் திருவள்ளுவர் காமத்துப்பாலில் குறிப்பறிதல்ல அழகாக சொல்லியிருக்காரு. நம்ம தமிழர்களோட வாழ்வியலை ஒன்றர கலந்தது காதல். அனைத்து சங்க இலக்கியங்களிலும் காதலை மையப்படுத்தி தான் இருக்கும். ஒன்றா அழகான காதலை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கும், அல்லது காதலில் தோல்வியுற்ற செய்திகள் இருக்கும். அது கடவுள் மீது கொண்ட காதலும் சரி, பெண் ஆண் மீதும் ஆண் பெண் மீதும் கொண்ட காதலும் சரி, மிக மேன்மையானதாக நம்ம தமிழர் வாழ்வியல போற்றப்படும் இந்த காதலை இன்று வரை நாம் கொண்டாடித்தான் வருகிறோம். அனைவரும் காதல் கடந்த பாதை அழகானதாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்குள்ள காலம் கடந்து யோசிப்பாங்க. ஆனால் அந்த காதல் தோன்றும் விடலை பருவத்தில் அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றத அழகாக திருவள்ளுவர் கூறியிருப்பதை நம்ம குறிப்பறிதலில் பார்க்கலாம். பத்து திருக்குறளில் வாழ்வியலை அந்த கண்ணை வச்சு அந்த பார்வையை வச்சு அழகாக அவர் கூறியிருப்பது வந்து மிகவும் அருமையான ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, முதல் திருக்குறள் என்னன்னு பார்க்கலாம். இருநோக்கு இவளுன் கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய், நோய் கொன்றே நோய் மருந்து. இரு நோக்கு, ரெண்டு பார்வைகள் நம்ம அந்த காதல் தோன்றும் பொழுது இருக்குது. ஒன்று என்னன்னா நோய் தரும் பார்வையாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நோய் அந்த பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் என் தவிக்கும் ஒரு மனது இருக்கும் இல்லையா? அதாவது அந்த அவங்கள நம்ம திரும்ப பார்க்கணும், ஆனால் அவங்க பார்க்காத மாதிரியும் இருக்கணும். ஆனால் பார்க்காம தவிர்க்கவும் முடியாத மனநிலை இருக்கும் இல்லைங்களா? அதுதான். அப்போ நீ பார்க்கணும், அந்த பார்க்காம இருக்கணும் அப்படின்னா அந்த காதல் கொடுத்தேன்னா அது ஒரு அழகான தருணமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. அதாவது இவள் மையுண்ணும் கண்களில் இருவகை பார்வைகள் உள்ளன. அந்த பெண்ணோட பார்வையில் இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று பார்த்தோம்னா நோய் தரும் பார்வையாக இருக்குது. மற்றொன்று அந்த நோய் வந்ததுக்கு பிறகு அதை தீர்க்கும் மருந்தும் அதே பார்வையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சாலமன் பாப்பையா ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். என்னன்னா, இவளின் மையூட்டப்பட்ட கண்களில் என்மேல் இரண்டு நோக்கம் இருப்பதாக தெரிகிறது. ஒன்று, எனக்கு துன்பமாக அது தெரிகிறது, இருந்தாலும் அந்த துன்பத்தை அனுபவிக்கும் ஆசை மனது அதன் மேலே நோட்டம் கொள்ள வைக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. மற்றொன்று என்னன்னா, அந்த துன்பத்தை தீர்க்கும் மருந்தாகத்தான் அந்த பார்வை இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பார்வை வேண்டான்னு சொல்ல முடியல, வேணும்னு சொல்ல முடியல. இரண்டு வேறுபட்ட மனநிலைக்கு தள்ளப்படுவதாக தெரிகிறது. அடுத்த கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, காதலின் காதலியின் மைத்தீட்டிய கண்களில் இரண்டு வகையான பார்வைகள் இருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னா நோயை தரும் பார்வை, மற்றொன்று அந்த நோய்க்கு மருந்தளிக்கும் பார்வையாக இருக்குது. மருந்தும் அதுதான், தீராத நோயாக இருக்குது. அந்த தீராத நோய் தீர்ந்து போகணும் அப்படின்னா, அதாவது தனக்குள்ளேயே வச்சு சந்தோஷப்படணும் அப்படின்னா அந்த மருந்தும் அந்த பார்வை தான் தரும் அப்படின்னு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ நம்ம தமிழர்களோட வாழ்வியல் அப்படிங்கிறத விட இந்த விடலை பருவத்தில் தோன்றும் காதல் அனைவருக்குமே ஒரு சுகமான அனுபவமாக இருக்கும் அப்படிங்கிறது சந்தேகமே இல்லை. அனைவரும் அனுபவித் அனுபவித்து வந்த ஒரு முக்கிய தருணமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த காணொலியில் இன்னொரு திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.